புதுக்கோட்டையில் நடைபெற்ற பூத் கமிட்டி கூட்டத்தில் பங்கேற்க முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர் பயணித்த காரை தொடர்ந்து வந்த அதிமுக விபத்துக்கு உள்ளானது விபத்தில் முன்னாள் எம்எல்ஏ ராசு உட்பட பேர் படுகாயம் அடைந்தார்கள் கண்ணையன்பட்டி அருகே இந்த சாலை விபத்து நிகழ்ந்துள்ளது மெதுவாக சென்ற விஜயபாஸ்கரின் காரை முந்த முயற்சி செய்த போது எதிர்பாராத விதமாக ராசு பயணித்த கார் சாலையை விட்டு விலகி மரத்தில் மோதியது தகவல் அறிந்த விஜயபாஸ்கர் உடனடியாக காரை நிறுத்தி திரும்பி சென்று காயமடைந்தவர்களுக்கு முதல் உதவியுடன் மருத்துவமனையிலும் சேர்த்து உள்ளார் உயர் சிகிச்சைக்காக தற்போது மூவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இது தற்போது அதிமுகவிடனிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது